ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஒரு 5 kg லை டைரக்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து எப்படி நாங்கள் பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, darmika லைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்கிற லைக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லுவேன். எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க பேக்கிங்குள்ளே போயிடலாமா? இப்போ பாருங்கள், ஒரு HDPE பாட்டில், இதில் தான் நம்ம வந்து caustic soda வந்து பேக் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கிங்கோடைய வெயிட் வந்து எவ்வளோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 1 kg 52 gram, 1 kg 52 gram வரைய வருது. இதில் 52ங்கிறது ஒரு இந்த பாக்ஸோட வெயிட்டு, 1 kgங்கிறது லையோட வெயிட்டு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி 5 kg order பண்ணால் மட்டும்தான் எங்களால் 1 kg 50 gram, 1 kg 60 gram வந்து போட்டு அனுப்ப முடியும். ஏன்னா நாங்கள் வந்து வெயிட் வந்து போடுறது 6 kg வெயிட்டுக்காக நாங்கள் போடுறதுனால இதில் வந்து எங்களால் முன்ன பின்ன போட முடியும். ஆனால் 1 kg order பண்ணும்போது எங்களால் 980 கிராம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட முடியும். ஏன்னா பேக்கிங்கோடு சேர்த்தே நமக்கு வந்து 1 kg தான் இருக்கணும். அப்போது 1 kg and 10 grams கூட இருந்தாலுமே அது 2 kg wait போட்டுருவாங்க. அதுதான் அதில் உள்ள ஒரு பெரிய ட்ராபேக். அதனால நிறையா பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, 1 kg பைசா கேட்பாங்க. 5 kg பைசா சொன்னதுக்கப்புறம் நான் 5 kgயாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு 5 kgயாக எடுக்கும்போது அவங்களுக்கு குவான்டிட்டி வைஸும் சரி, ப்ரைஸ் வைஸும் சரி, அவங்களுக்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும். அதாவது ஒரு பிஸ்னஸ், சோப்பு பண்ணுறத ஒரு பிஸ்னஸாக பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி லை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லை வந்து எப்போ இந்த லை முடிகிற வரையுமே அது வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். அண்ட் then வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல லாபத்துக்கும் அதை சோப்பை வந்து சேல் பண்ண முடியும். ஓகேவா? அப்புறம் நாட்டு இது கெமிக்கல் ஷாப்பில் போய் நாங்கள் வந்து லை வாங்குகிறோம், அதோடைய வீரியம் ஏன் கம்மியாக இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, கெமிக்கல் ஷாப்பில் நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கவர் பேக்கிங்கில் தான் போட்டு கொடுப்பாங்க இல்லையா? ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரே டைம்லேயே அந்த 1 kg லையவும் நீங்கள் காலி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே தான். நான் ஃபஸ்ட்டு ஒரு 1 kg soap பண்ணுறதுக்காக கவர் பிரித்து போடுவேன். அடுத்து வந்து கொஞ்ச நாள் செண்டு திரும்ப நான் கவர் பிரித்து போட்டு நான் வந்து பண்ணுவேங்கிறப்போ, நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண லையோட கான்சன்ட்ரேஷன் பவருக்கும் அடுத்த தடவை நீங்கள் பண்ணும்போது லையோட கான்சன்ட்ரேஷன் பவரும் வந்து வேரி ஆகும். ஆனால் எங்களுடைய லையில் வந்து அந்த ட்ராபேக் கிடையாது. நீங்கள் ஒன் டைம் எடுத்துகிட்டு அந்த டப்பாவை நல்லா ஏர்டைட் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த லையோட வீரியம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி லாஸ்ட் டைம் நீங்கள் பண்ணி முடிக்கிற வரைக்குமே அந்த லையோட வீரியம் அதே மாதிரியே இருக்கும். அதுதான் மார்க்கெட்டில் கிடைக்கிற லைக்கும் darmika லைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுடைய பாட்டில் HDPE பாட்டிலில் போட்டிருக்கோம் இல்லையா, அதோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நார்மல் பிளாஸ்டிக்ஸில் உள்ள ஹீட்டுக்காக வந்து மெல்ட் ஆகும் இல்லையா, ஆனால் HDPE பாட்டில் வந்து அவ்வளோ தூரத்துக்கு மெல்ட் ஆகாது. அதுதான் இந்த நான் வந்து சொன்ன டிஃப்ரென்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம வந்து அட்டைப்பெட்டி மட்டும் வச்சு வெயிட் பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து 300 சம்திங் வந்துச்சு.
இப்போ வந்து நம்ம 5 kg ஆடாமல் அசையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுறோம். டைட் பேக்கிங் பண்ணணும். நம்ம நிறைய வீடியோஸில் வந்து பண்ணி காமிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒட்டியாச்சு. இந்த ஆர்டர் வந்து கேரளாவில் உள்ள என்னுடைய அமேசான் கஸ்டமர் ஒருத்தவங்க எனக்கு டைரக்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுவேன். உங்களுடைய ஆர்டர் தான் நான் இப்படி பேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ செக்யூராக பேக் பண்ணியிருக்கேன் நான் உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா? Okay friends.